அதாவது ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று சில சமயங்கள்ல வந்து நம்ம வந்து கேட்போம். ஒரு மனிதர் இறந்த உடனே அந்த மாதிரி வார்த்தைகளை கேட்போம். இந்த சுரேஷ் சங்கையா அவருடைய இழப்பு வந்து உண்மையாலே வந்து என்னன்னா ஒரு அற்புதமான கலைஞன். அவருடைய இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாது. ஏன்னா அந்த ஒரு கிடாயின் கருணை மொழி என்ற படத்துல நம்முடைய கிராமத்தினுடைய வாழ்க்கையை அந்த பண்பாட்டு அடையாளங்களோடு இவ்வளவு தத்ரூபமான ஒரு காட்சி அமைப்போடு கொண்டு வந்த ஒரு கலைஞன் வந்து நம்மை விட்டு இவ்வளவு சீக்கிரம் மறைந்து விடுவார் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ஒரு இழப்பை வந்து என்னால முதல்ல வந்து அந்த உண்மையிலே நம்ப முடியல. அது செய்தி பத்திரிகைகள் வருவதற்கு முன்னாடி அது ஒரு ஊர்ஜிதமில்லாத தகவலா இருந்தது. பேப்பர்ல பார்த்தோம்னா அது வந்து என்னால வந்து நம்ப கூட முடியல. அந்த படம் வந்து ஒரு ஒரு ஃபெஸ்டிவலுக்கு, அதாவது கேன்ஸ் போன்ற ஃபெஸ்டிவலுக்கு போகிற ஒரு தரமான ஒரு படம். அந்த அளவுக்கு உலக தரத்துக்கு கொண்டு போகிற ஒரு கைவினை திறன் வந்த ஒரு கலைஞன் வந்து நம்மை வந்து இவ்வளவு சீக்கிரம் வந்து துயரத்தில் ஆழ்த்துவார் என்பது வந்து ஒரு எதிர்பார்க்காதது. அந்த இழப்பை அவருடைய நண்பர்கள், உதவியாளர்கள், அவரோடு சக கலைஞராக பணியாற்றியவர்கள் ஈடு செய்ய வேண்டும். ஆனா அந்த கலையை வந்து அவர்களிடம் வந்து எப்படியாவது நம்ம கற்றுக்கொள்ளணும். ஒரு சின்ன பையன் இப்படி ஒரு கலையா என்று ஒரு ஆச்சரியமாக தான் எல்லாரும் பார்த்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கலைஞன் சுரேஷ், அவருடைய இழப்பை வந்து நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அவருடைய குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். நான் திரையுலகத்தினருக்கு வைக்கிற கோரிக்கை, அந்த குடும்பம் எந்த நிலைமையில் இருக்குது எனக்கு தெரியவில்லை. அவர்களுக்கு நடிகர் சங்கம், இயக்குனர் சங்கம் நம்மளால் முடிந்த உதவிகளை அவர்கள் செய்ய வேண்டும். அவருடைய குழந்தைகளுக்கு கல்வி செலவை நாம் ஏற்க வேண்டும். அதற்கு வந்து இந்த நடிகர் சங்கமும் இயக்குனர் சங்கமும் பெப்சியும் ஏதாவது ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, அது தலைவர் வந்து குழந்தைக்கு வந்து 10 வயசு வரைக்கும் மற்ற கல்வி விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கணும்.